யாரையும் வீடியோ பார்க்காதீங்க தலைவா. இவன் வேணும் வீடியோ பார்த்தான்.
பாய் தான் பாய். என்ன சமையல் மாஸ்டர் பாருங்க.
பாய் கத்துனா கறி பாய், இங்க பாருங்க பாய்.
இருங்க பாய்.
யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
மைக்கு எடுத்துடா.
அவ்வளோதான். நான் வாயிலுக்கு வாயில் இல்லை, எதுவும் இல்லை.
மாஸ்டர் இருக்கிறாரு, மாஸ்டர். அவர் பேர் என்ன தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு 2025 ஃபஸ்ட்டில் வந்து நாங்கள் சிக்கனோட ஆரம்பிக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாம் கிளம்பிட்டோம் டபராவை தூக்கின்னு. ஏய் வந்து அதை எடுறா வாடா. தூக்குடா தூக்கு.
காய்ஸ் பார்த்துக்கோங்க, கறி சமைக்க போகிறோம் வாங்க. அவ்வளோதான்.
பாருங்க, எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்கள் சீனியரு, எங்கள் டீம்மேட்டோட சீனியரு.
ஹலோ காய்ஸ், சுத்தம் மாறி கிணறு பார்த்துக்கோங்க. போக போகிறோம் வாங்க. ஹலோ காய்ஸ், சுத்தம் மாறி மாறி மாடு பார்த்துக்கோங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
காய்ஸ் பாரு, கழுவிட்டு வரான். காய்ஸ் இந்த கல்லு போதுமா? காய்ஸ் கல்லு பெருசா பார்த்து கல்லு கல்லுங்க பாய்ஸ்.
தலைவரா இங்க போடுறேன். இங்கேயா? இங்கே போட்டுலாமா?
எங்க காய்ஸ்?
இல்லை தூக்கிடுவியா?
காய்ஸ் ஒரு கழுவிணும்.
மண் அப்படியே மண் மேல வை, அது கறி பண்ற ரத்தமான எடு.
எதுக்கு ஓடுறா?
ரத்தமான ஏற்றா கலவு நீ என்ன தெரியும் உனக்கு. எது அந்த பில்லு மேல வை.
எந்த பக்கம் அடுப்பு டேரக்ட்?
அது எப்படி வச்சுங்க?
இது
இந்த கல்லுக்கு எங்கே போட்டு நேரம் எடுத்து விடு. வெயிட் ஜாஸ்தி.
அடுப்பு எந்த பக்கம் வச்சுவாங்கன்னு எனக்கு தெரியல.
நீ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோ அகலம் அது உனக்கு. திருப்பி கமுத்து போடு, திருப்பி கமுத்து போடு.
ஏய், அவன் போட்டோ அனுப்பினாலும் இல்லையாடாப்பா?
யாரு?
இது எப்படி திரும்ப? ஏய், இப்படி திரும்ப நீ கை அந்த கையை ஆ அப்படி வைடா.
இப்போ இந்த பக்கம் ஹைட் ஆகணும்ல, இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும்.
சரியா போய் சொல்கிறான். இன்னும் இவ்வளோ ஹைட் பெரிய வேறு வைக்கிறது கொஞ்ச நேரத்தில் வைக்கிறேன். தெலுக்கு வேற எடுத்துக்கணும்.
லைட்டாக மண்ணு கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். ஹலோ காய்ஸ், தான் மாறி கன்று பாருங்க.
மாறி கன்று சும்மா ஒரு போடு.
மூலிகை தண்ணியை பாருங்க.
ஹலோ கைஸ், இது இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மூலிகை தண்ணியாம்பா. இந்த கிணறு ஓனர் வந்து எங்ககிட்ட சொல்றாரு மூலிகை தண்ணின்னு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
இங்க பாருங்க, அங்க அங்க கறிக்கடை பாய், கறிக்கடை பாய் எடுங்க. கறிக்கடை பாய்.
இருங்க பாய்.
பார்த்தீங்களா கறி
பாய் தான் பாய். என்ன சமையல் மாஸ்டர் பாருங்க. அந்த ரெட் டிக்கெட்டு சமையல் மாஸ்டர் நல்லா பார்த்துக்கோங்க.
நேரா இருக்கா? அப்படியே இருக்கக்கூடாது. நீ அப்படி போட்டா எல்லாம் மிக்ஸ் ஆகி சாப்பிட்டோம்னா நேரா வர்றா.
முட்டா முட்டா அது
போதும் சாமி, அவ்வளோ வேணாம். லைக் கூட போட மாட்டாங்க. எவ்வளோ அப்படி பண்ணுங்க.
பெட்டிக்கு மேலே ஒரு கவர் ஒன்று இருக்கும்.
ஃபர்ஸ்ட் எவனும் பார்க்க மாட்டாங்க. போயிட்டு ஓடியே போயிடுவான் வீடியோ.
பெரிய கவர் ஒன்று ஏதாவது இருக்குது.
யாரையும் வீடியோ பார்க்காதீங்க தலைவா. இவன் வேணும் வீடியோ உட்காந்துதான். இந்த வீடியோ எவனுமே பார்க்காதீங்க. ஏய், எதுக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அங்க கஷ்டப்பட்டு சொன்னதானே வேஸ்ட். அவ்வளோ நான் சொல்லி நம்ம காய்ஸ் தான் சாப்பாடு சமையல் பார்த்துக்கோங்க.
அப்படியே அபவுட் நாங்க போட.
ஒரே வரவு கண்ணுன்னு வச்சு நல்லா
ஏய், என்ன கொஞ்சம் அருமையா
ஏய், அடுத்த கம்முனு
இது மூலிகைன்றாரு மாறி கேட்டா என்னன்னு கேளுங்க. மாறிவே பாய் கத்துல கறி பாய் இங்க பாய் பாய்.
இருங்க பாய்.
நாங்க அறுக்க
அது சீக்கிரமா வெந்துடும். அது நான் ஆனா பெரிய கொடிக்க வேண்டாம்.
நான் என்ன பெரிய கோழிக்கிறது வேவாதான்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உனக்கு
வேகாது.
சும்மா இருக்காத மாதிரி டேய். பிராய்லர் போய் ஆனா அறுக்குவாங்க டென்ஷன்.
விட்றா, அறுக்கத்தான் விட்றா பையன்.
என்ன பண்ணுங்க?
நல்லா போட்டு கொதிக்க வைக்கலாம் விடுங்க.
பிராய்லர் 10 நிமிஷத்துல வெந்துக்கும் அது. எந்த கோழி இருந்தா என்னடா பிராய்லர் தானடா அது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அது ஒன்றும் தெரியல, கல்லு.
சோறு கெட்டு போச்சுன்னா எல்லாமே வேஸ்டா போயிடும் அப்புறம்.
எப்படிடா சோறு கெட்டு போகும்? நீ ஒட்டா.
வேடா உங்களுக்கு கும்பிடு அந்த
முடியல.
ஊத்துல வந்து பாரு.
கம்மு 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 மேல. காய்ஸ் பாருங்க. காய்ஸ் தான் கருவேப்பிலை
போட்டா.
கடுகு போடாம எதுவுமே போட கருவேப்பிலை போடுறீங்க.
எதுவுமே
சோலி முடிச்சு.
வெங்காயம் ரெடி, வெங்காயம் போடுற ஃபர்ஸ்ட்.
நீ இந்தாட்டு உனக்கு என்ன வேலை? வணக்கம் வெட்டு வணக்கம்.
கடுகு போனா எதுக்கு வாங்குங்க? ஆ சரி, எட்டுனு அப்படியே கருவேப்பிலை ரெண்டு அப்படின்னு ஒரு கூடாத கருவேப்பிலை.
காய்ஸ் தான் கருவேப்பிலை.
கேட்டேன் வாங்கினா இன்னும் வாங்கினா.
டேய்
போடா போடா, ஒன்று ரெண்டு போட கருவேப்பிலை.
டீ அடி, டீ எடு.
போட்டா மாதிரி.
சரியா போச்சுடா. என்னடா எப்பா, என்னடா என்ன டேய் வருது?
போட்டா
என்னடா
போட்டா வா.
டேய் சும்மா இந்த ஆகாத காத்து மட்டும் பேசினக்காத. வேலை செய்யணும், வேலையை விட்டு பாண்டில் தீயுது தீ அது சரியா போச்சான்.
என்ன பண்றது, நீ அதுக்கும் கொட்டி போட்டு அவங்க இதுன்னு முடியும்.
உன் பேசி கேட்டினா அவள் தாண்டா டி.
தலைவா அவர் பேசி கேளுங்க, நீங்க நல்லா உருப்பிட்டுருவீங்க வீடியோ பாக்குறீங்களே.
இவர் தாங்க சாப்பாடு பண்றது மாஸ்டர்.
இது இது சாப்பாடு யாருன்னா பாருங்க, கறி குழம்புக்கு நுர வருமா? நீங்களே பாருங்க தலைவா, கறி குழம்புக்கு நுர வருது பாருங்க. பண்ற மாட்டு இவர் தான்.
கறி குழம்பு நுர வருது. உங்க வீட்டுல தேங்காய் எண்ணெய் போட்டது யாரு?
ஏய் உப்பு எதுக்கு போற? வேற ஒண்ணு சார்.
அவர் தான் மாஸ்டர் போட சொல்லிங்கிறாரு.
டேய்
மாஸ்டர் உப்பு போடலாமா வேணாமா?
போடுறா, கொஞ்சமா போடுறா. காய்ஸ் பாத்துங்க, உப்பு போடுறேங்க.
இன்னும் கொஞ்சம் அட கொஞ்சமா போடுறான்.
உண்மையில உப்பு போடு, ஒன்றும் சுத்தம் முழுகி போயிருது.
அட போறா இன்னும் பையா.
பாருங்க பாய் காய்ஸ், உப்பு மிச்சம் பண்றாரு பாருங்க.
போடுவா.
போடு.
ஏய் மாஸ்டர் சொன்னாங்க, நான் கேட்டுக்கேன்.
உப்பு எதுக்கு போடுவாங்கன்னு சொல்லு.
எதுக்கு போடுவாங்க? கறிக்கு தான் போடுவாங்க. இதுல போட்டா இதுல போய் இது ஆக்கியதா?
வெங்காயம் வணக்கத்தான் உப்பு போடுவாங்க.
வெங்காயம் வணக்கத்துக்கு உப்பு போடுவாங்கன்னு முதல்ல வீடியோ தலைவா, வெங்காயம் வணக்கத்துக்கு உப்பு போடுறோம்.
இல்ல போடலாம்.
இல்ல அப்புறமா டேஸ்ட் பார்த்து போடு.
போதும் நம்ம
பச்சை மிளகாய்
போதும் போதும்.
யாரும் தின்ன முடியாது மாரிமுத்து. நீ
ஏய் மொளகாத்தூள்லாம் இல்ல தம்பி, பச்சை மிளகா
இருக்குதுடா, மிளகாத்தூள் இருக்குதுடா.
கம்மியா போடுறாங்க மிளகாத்தூள்.
சரி தான் பாத்துங்க.
ஏய் இரா போடாத.
டேய் விரவு அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்
இது பாண்டில் தீ கம்மியாக தானே இருக்குது. கம்மியாக கம்மியாக வைக்கிட்டோம். உங்க அர்ஜென்ட் படாதீங்க. மாறி முத்து கொஞ்ச நேரம் கம்மியாக இருங்க கொஞ்ச நேரம்.
रुको जरा, सबर करो.
இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும் யார் அடி. நான் சொல்லுவேன், பசி தாங்க முடியல பயந்துக்கு பார்த்துக்கோ.
இப்போ என்ன ஒன்று பசிக்கா
முட்டை அடுப்புலேயே தூங்குமா தலை.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
மாறினா ரேஷன் குடுத்துட்டேன்னா
தேங்காய் எண்ணெய் போட்டா வரும். தேங்காய் குடுத்துட்டியா?
கேரளாக்காரங்களும் அப்படித்தானே தேங்காய் தான் போடுவாங்க.
இப்போ கேரளாக்காரங்க சாப்பிட்டு பழகிச்சு.
போடுற கருவேப்பிலை போடுற கண்ணுக்கு நல்லா தான் போடுறேன். எல்லாத்தையும் கொத்தமல்லிக்குதா?
பணமா போ.
கருவேப்பிலை காட்டுறா பாருங்க.
நல்லா இருக்குது பாரு, பையில இஞ்சி பாரு. அந்த பையில
கடைசியா இருக்குதுடா.
Last okay.
அது கொத்தமல்லி கூட உப்பு போடுவோம் பாரு கொஞ்சம்.
தேங்காய் எண்ணெயில குழம்பு செய்றீங்களா?
இதெல்லாம் செய்யலாம்.
நான் இப்பதான் சாப்பிட்றேன் இல்லையா, திடீர்னு
ஒன்றும் ஆகாதுடா டேய்.
உடம்புக்கு நல்லதே தேங்காய் எண்ணெய். இவனுக்கு என்ன தெரியும்? கேரளாக்கார மாதிரி பல பல பலன்னு ஆயிரும், கவலைப்படாத.
மாறி இப்பதான் நீ தான் தெரியும் இவ்வளவு வெள்ளையா இருக்குன்னு.
நான் மறுபடியும் சொல்றேன், இவனுக்கு யாரும் வீடியோ பார்க்காதீங்க. எவனை பார்த்து டெலீட் பண்ணி விட்டு போயிருங்க.
அடுப்பு பார்த்தீங்கடா, கப்ப கப்ப கப்பன்னு விட்டுறீங்க தான்.
என்ன
ஏய் விட்றா, எண்ணெய் போனா போயிட்டு
எதுவுமே இல்ல. கறி பண்ணி எப்படி வாணுங்க? தண்ணிலே வாங்குமா?
எண்ணெய் வந்து
இவன் உண்மையா இவன் மாத்தல. இத வச்சு கத்துக்கிறான் பாரு அவன். அனுப்படி இத வச்சு கத்துக்கிறான்.
அது உளுத்தல் உளுத்தல்
வேற அது எப்படி தள்ளுங்க லைட்டா இல்ல.
அது உளுத்தல் உளுத்தல்
இந்த ஆத்தடியில இப்ப
அந்த போன ஒரு பாவம் அவன்தான்.
பாத்துறாப்பா, உள்ள பாண்டில் போட்டு போறேன்.
ஆனா அங்கிருந்து வீடியோ எடுக்கணும் இல்லையாடா?
எங்க அங்கிருந்து நாங்க பேசுறோம், நீ முன்னாடி வந்து உக்காந்துக்கினா.
மிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
இருக்குதா? அடப்போ, என்ன சொல்றீங்க? என்ன
ஆல்ரெடி உப்பு நிறைய போட்டோம்.
கேமரா நல்லா இருக்குது.
உப்பு கொஞ்சமா போட்டு, உப்பு அதிகமா இன்னும் கொஞ்சம் போட்டு, கம்மியா போட்டு.
அவ்வளோ அழுகிற ஜாஸ்தி போயிடும்.
கறிக்கடை பாய்.
இருங்க பாய்.
மாறி கொஞ்சம் காய்ஸ் இக்கா காய்ஸ், இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடா.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
டேய் அடுப்பே வந்து போச்சு.
ஒருத்தன் மேல மட்டும் ஆட்டினா கீழே பார்க்காம.
3 ரூபா நீங்க கொஞ்சம் கம்முன்னு வச்சு
சும்மாவே அப்படியே இருக்காதடா டேய்.
எதுக்குங்க
இப்படி இருங்கடா, புடிச்சு பாரு. எப்பவுமே இப்படி இருங்க.
அவரு புதுசு புதுசா போடுங்க.
கூட
இங்கிலீஷ்ல கேம்பா? ஏய், இவன் எங்க இங்கிலீஷ்
கிளாரா தண்ணி வருது. கிளாரா கிளாரா
அவன் கிளாருனே இருக்குது. ஒண்ணு தூரம் வேற அடிக்கு இது பிடிக்கும்.
தண்ணி வருது, கிளாரி விடுறா, மேல இருக்கிறது கீழே போகும்.
கேட்டு வரல, எனக்கு கேளு, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
அணிங்க தண்ணி குழம்பு தண்ணி பேச சமையல் நீங்க பண்ணீங்களே இல்லையா?
மாமா கோவம் வந்துருச்சு.
அரே
கொட்டணும் வரு.
நீ சொல்ற சிவகுமார மஜாத்தூள் தான் என்னதுடா என்ன போட்டியா?
மாறி தான் நீ ஸ்டோரி.
மூஞ்சி நல்லா தெரியல. இரு. ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்க வீடியோ வாய்ஸ் டங்கு ஸ்லிப் ஆகும். மன்னிச்சுக்காதீங்க.
தண்ணி போட்டு கிளறானா
ஏடா கறி கம்மியாயிட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணா மேலே தீயாத புடுங்குமாடா.
அதுக்கு தான் சமையல்காரன் ஒருத்தன் மயிர் இருக்கிறதுங்க.
ஆ சரி சரி
பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
சரி சரி. மயிருக்கு எடுக்குடா. பாருங்க இந்த மயிருக்கு
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சட்டி கலராகவே தெரியுது.
இல்ல இல்ல, கறியை பார்க்கும்போது ஒரு டைம் நாங்க பாம்பு வணக்கங்க அந்த மாதிரி ஞாபகம் வருது.
அந்த பாம்பு
வணக்கணுங்க ஆ அந்த கறி ஞாபகம் வருது.
ஒவ்வொரு எங்க இவங்க
ஏடா மசாலா
அது அந்த எண்ணெய் எதுக்கோ யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு
அது மாதிரி மசாலா போட்டு இறக்கிடணும்.
இங்க பாரு, மசாலா போட்டு இறக்கணும் இல்ல, ஊறும் அதில் போட்டு எண்ணிட்டு லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றிட்டா அது தண்ணி குழம்பாக்கி இதில் ஊர் நீங்கள் கறி கொஞ்சம் நல்லா டேஸ்டா. என்ன
இன்னும் கொஞ்சம்
அது என்னடா மசாலா காட்டி
கறி மசாலா அப்படியே கொட்டு காட்டி மஞ்சள் தூள் இருக்குது.
ஏய் காரம் கரெக்டாக இருக்குது, அதிகமாக கொட்டி விட்டு விட்றா போயிருங்க. அம்மா கொஞ்ச நேரம்
தண்ணி ஊற்றுனா சரியா போயிடுது. கொட்டு
சிக்கன் மசாலா.
இது ஆனால் எனக்கு இப்போ போகிற வருஷம் கொஞ்சம் முன்ன நல்லா இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. காராடி பாருங்க, நான் தான் கடிக்க கடிக்கிறதுலாம் நல்லா இருக்குது.
காரம் மசாலா, காரம் மசாலா தம்பி. காரம்
எனக்கு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க தானே, அப்போ அது வேண்டாம் விடுங்க.
பாருங்க, அடுப்பு பக்கமே இருக்கிறான், எப்போ அடுப்பு தூரம் தெரியாது.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
கறி ஆச்சுன்னா முடிஞ்சு போய் காமஞ்சிடறான்.
அங்க இருந்தா பேசணும்னு சொல்லி எங்க கூணு வந்துட்டு எல்லாரையும்.
நீ எங்கடா நீங்க சாமி
தெரிஞ்சு நைட்டு கூட
வேணும்னா இல்லை வேணும்னா நான் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டு டேபிள் பார்த்து போட்டுக்கலாம். அதுக்கு எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் இது மாஸ்டர் இருக்கிறாரு, மாஸ்டர். அவர் பேர் என்ன தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
P Ramanujam.
Hotel management.
Hotel management இல்லை, அது வேணா இருக்கும். அது சொன்னா அவர் ஃபீல் பண்ணுவோம்.
அவ்வளோதான். நான் வாயிலுக்கு வாயில இல்லை எதுவும் இல்லை.
அது கறி அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. பிராய்லர் கோழி வேகாதுன்னு நீங்க தானே சொல்றீங்க.
எருக்கோழி கறி காட்டிது வேக ரொம்ப நேரம் அங்கே வேகிறதுக்கு.
உனக்கு முதல்ல நீ கேட்குற வாய் விட்டு கேளுடா. என்ன
குத்ரா
காலையிலே சாப்பிட்டு நான்
குத்ரானா
ஊத்துறா ஃபுல்லா ஊத்துறா.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
போடா, இன்னொன்று ஒன்று ஒரு ஒன்று ஊத்துற ஃபுல்லா. நீ ஃபுல்லா ஊத்திட்டா
ஊத்தினா ஒரு மாதிரி நல்லா கொதிச்சு எடுத்துருங்கடா. அப்ப பர்ஃபெக்ட் குழம்புடா. வாங்க, இந்த மாதிரி குழம்பு எங்க போனாலும் கிடைக்காடா.
தான் கறி
பக்கமா அப்படியே போட்டு
ஊத்துடா.
ஊத்து ஃபுல்லா ஊத்து.
ரெண்டு பேரும் குதிக்காத விட மாட்டேங்க.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்க?
வேணாம் வேணாம்.
எந்த மாடலாம் தான் பார்த்தா.
இவரு தான் நீச்சல் தெரியாது. 23 வயசு ஆகுது, இன்னுமே நீச்சல் தெரியாது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
வயசாகுது யூடியூபர். மூஞ்ச பாத்துக்காங்க எல்லாம் கொஞ்சம். பேசு பேசு, நான் பேசு.
வரோம்.
இவர்தான் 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 இவர்தான்.
ஒரு 20,000 இப்ப அப்படியே குழம்பு கீழே போட்டா எப்படிக்கும்?
சோலி முடிச்சு.
வைடா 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 வைடா.
அது மேலே போடலாமா? ரவுண்ட் ஒன் சைடு தான் உட்கார முடியும்.
நீ எழுந்து வா, எழுந்து வா. உட்காருங்க, அப்படியே சுத்தி உட்காருங்க. நான் சாப்பிட போறேன்.
நீங்க சாப்பிடானவா?
நான் சாப்பிட்டேன். ஏய் உட்காருங்க, போறேன். சுத்தி உட்காருங்க.
இந்த அப்படியே அங்க ஒரு பேட்ச், இங்க ஒரு பேட்ச், அப்படியே உட்காந்து.
அப்படியே அப்படியே.
ஆ உதவி உதவி.
தண்ணி கிளாஸ் கிளாஸ் என்ன திருப்பி தண்ணி பண்ணிக்கலாம் எல்லாரும். போடா. கேக்குறா பாத்து. கிளாஸ் இந்த ஒரு கிளாஸ் என்ன ரெண்டு மூணு கிளாஸ் எடுத்து. ஆமா, கிளாஸ் அப்படியே வைங்க. நான் அப்படியா?
உங்களுக்கு மாலை போட்டுங்கிறாங்க.
ஏய் சாப்பிட்ற, பொறுமையா சாப்பிட்றா. சாப்பிட்டு ஒரு மணி நேரம் விட்டுட்டு குளிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குளிச்சு அந்த இதுல எல்லாமே ஜீரணம் ஆகி போயிருது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஆ
எங்க மாறி கைண்டு இருந்தாங்க வா.
என்னடா வரதில்லையா அப்படின்னா? அப்பனா போ.
எங்க வீட்டுக்கு
எல்லாம் சாப்பிட்டு வராங்க. வா வா, சரி நல்லா தான் கொஞ்சம்.
அது சீட்டு கேன்றாங்க. என்ன அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா
ஏய் உங்க பாட்டி வீட்டு கை நான் வாடான்னு.
பாட்டி போயிடாங்க வா. கறிகஞ்சி கறிகஞ்சிரா கறிகஞ்சி எடுத்துங்கிறடா. டக்குனு வா.
ஆ அதான் கழுவி வைங்கடா எல்லாம் வரவங்களுக்கு. சரி கிளம்பு. ஏய் ஏறா வாடா, நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
என்ன பண்ணும்?
இல்ல அதான் இதை கழுவி சாப்பிடுறாங்க.
1 minute later.
10 11 சாப்பிடலாம். அங்கே தான் இருக்குது.
இது அப்புறமா அந்த சோறு என்ன பண்ணுறது, கறிட்டு வந்து பண்ணுவோம்.
1 minute later.
அடக்கம் பண்ணிட்டாங்க பாய் காய்ஸ்.
நல்ல வணக்கம்.
அங்க எடுத்து மாடு கிட்ட போய் அப்படியே இதுக்காக போட்டு வந்துருந்தேன்.
எப்பா இந்த வழியா தான் போனோம், மாடு கிட்ட போகாதீங்களா? வீடியோ எடுத்து ஒரு வீடியோ ஒண்ணு வரல. நேற்று எடுத்தீங்க வீடியோ. அப்பா நான் ஒரு காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சு 7:30க்கு ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு வீடியோவா கட் பண்ணி கட் பண்ணி போகிறதுக்கு செத்து போயிட்டு அப்படி போட்டோம். ஹாய், நாங்க தான் பாய்.